பையனு ஸ்தாபகர் சங்கம் உருகி பாட்புடி எங்க மமா பேட்ட தலைமை எங்க குமாத்தனாவி சங்கம் நிர்வாகம் தெரிய வெள்ளி சிறப்புக சங்காஸ் வெள்ளி முன்னுபுர சுந்தோஷ் ரகசி எங்க வந்து நமஸ்காரு அத்தை முரசம் உள்ள வர்த்தக பயின்னு அத்தை சேத்த சுழ்நிலன் போன கிச काम कौन जिले से थे हमें कौन जाना हो रहा है हमें कौन जाए सुना रहा है इसे नहीं जीवना इसे नहीं रहना ये हमारी इस रहना मैंने वो तले तलीब का वेलकम का संज्ञास काम नहीं थे आता सहत सुन मिला है ते हमारी सहत है ये काम नहीं मना का थे जो कुछ ने संबंधना संबंधना मैंने बनते काम जी संबंधित रहा ह இவலகம் இல்லை தரியா கல்விக்கு நிகர் இல்லை தரையா கல்வி அழியாத செல்வம் அஸ்கரசு ஆமே அத்தோன் தானே பிள்ளை தி பிள்ளா ஜனர் திமுக சோ பிள்ளை சாத்து பிள்ளனு பிள்ளை ஜெல்லா வச்சுராசு துறம் ஜெல்லா வச்சுராசு அத்த சேத்த அவரை தலைவர்னு குழு தலைவர்னு தங்க பாக்கு

அசுக்கே பலத்தம் சேதக்காய் சொக்கடு டெவலப்மெண்ட் எல்லாம் அத்த சேத்த நிர்வாகம் சொக்கடு சூப்பர்காக்காய் கல்வி சோசியல் சர்வீஸ் காய்காய்க்கு அவரை நாலு சௌராஷ்டிர சபாங்க அவர சௌராஷ்டிர கல்வி அபிவிருத்தி சங்கம் சொக்கடு உதவிக்கு இல்ல சார் இந்த மாதிரி வரச்சு இதே மாதிரி திருமண மண்டபம் முகேஷம் தியா ஓகே இதே மாதிரி அவரோட திருமாவஸ்க்கு மண்டபிள்காக அத்தகைய நிர்வாகமே தொக்கோடு சிறப்பு கரு தொக்கோடு பன்சன் செல் தி பஸ்காடு உச்ச பிசி டைனிங் டேபிள் தவி காத்த மாதிரி இருந்த ஏற்பாடு கிறாசி என் மாதிரி சமூக வளர்ச்சியின் படம் என் மாதிரி கல்வி பணிக்குழுந்த தொக்கோடு முன்னேற்றம் அவன்கி சந்தர்ப்பங்க நன்றி செங்கிலே மொத்த முசலரசு நமஸ்காரிய